ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நைட்டு வீட்டில் நிம்மதியாக கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளை மேக்சிமம் டைம் டிஸ்டர்ப் பண்ண ஒரு ஒரு ஜீவன் யாரா இருக்கும்? யோசிச்சு பார்த்தா நிறைய வரும். ஃப்ரெண்ட்ஸா, அம்மாவா, அப்பாவா, இல்லை வேற ஏதாவது ஒய்ஃபான்னு கேட்டிங்கன்னா அவங்களா ஒரு சைடு இருந்தாலுமே ஒரு இத்தினூண்டு ஜீவன் காது கிட்ட வந்து கொர்றன்னு சுத்துறது, வந்து பொட்டக்கன்னு கடிச்சிட்டு போறதுன்னு சொல்லிட்டு நிறைய டைம் நம்மளை வந்துட்டு கடுப்பேத்தி உசுப்பேத்தி இருக்குல்ல நம்ம ரங்குஸ்கி பரம்பரை. அதாவது கொசுவை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ நான் what if அப்படிப்பட்ட கொசுக்கு நம்ம வந்து கடிச்சது அப்படின்னா, அதாவது மனுஷனை வந்து கடிச்சது அப்படின்னா கடிச்ச உடனே அது வந்து இறந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் உருவாக்கணும் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் சயின்டிஸ்ட் வந்து இப்போ ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு டெஸ்டிங் ஃபேஸ்ல போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது என்னடா அது, அதே மாதிரி குட் mosquito அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் mosquito உற்பத்தி பண்றாங்க. அது என்ன குட் mosquito அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பத்தி இதுல பார்க்க போறோம். அது கூட சேர்த்தி mosquito இல்லாத கண்ட்ரி, நாடு எதுன்னு தெரியுமா? இதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் தொடர்ந்து பாருங்க. ஸோ இன்னைக்கு ஃபுல்லா வந்துட்டு கொசு டாபிக் தான் பார்க்க போறோம். பார்க்க ஆரம்பிச்சலாமா? இந்த கொசு, இந்த கொசு மருந்து, இதை பத்திலாம் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துட்டு வந்துடலாமே. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி இருநூத்தி அறுபத்தி மூணு மில்லியன் பேர், சாதாரண நம்பர்ல இவ்வளோ பேர் வந்துட்டு மலேரியாவால மட்டுமே பாதிக்கப்படுறாங்க. கிட்டத்தட்ட ஏர்லி ரெண்டாயிரம், அதாவது டூ தௌசண்ட்ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு இருபத்தி நாலு வருஷம் ஆயிருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் டூ பில்லியனுக்கும் மேல இந்த மலேரியா, இந்த கொசுனால பரவக்கூடிய நோயில பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி எட்டு மில்லியன் பேர்கிட்ட வந்து சாரி நூத்தி இருபத்தி சாரி பன்னெண்டு பதிமூணு மில்லியன் பேர்கிட்ட வந்துட்டு இறந்தும் போயிருக்கிறாங்க. நிஜமாவே ரொம்ப பயப்பட வேண்டிய அல்லது எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் வந்து இந்த கொசுன்னே சொல்லலாம். ஏன்னா வீட்லயும் நம்ம வந்துட்டு கொசு விரட்டுறதுக்கு நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து கொசு மருந்து அடிப்பாங்க. நம்ம வந்து டாட்டாய்ஸு அப்புறம் ஆல் அவுட்லாம் வாங்கி மாட்டிருப்போம். என்னதான் மாட்டினாலும் வந்துட்டு எப்படியோ எனக்கு தெரிஞ்சு லைஃப்ல ஒரு தடவையாச்சும் எல்லாருக்கும் இந்த சிக்கன் குனியா அந்த மாதிரி ஏதோ ஒரு கொசுல வர ஒரு நோய் வந்துரும்னு நினைக்கிறேன். சரியாகவும் சில பேருக்கு ரொம்ப சிவியராகவும் அது போகும். Fine, okay. இந்த பிரச்சனை எல்லாம் டேக்கிள் பண்றதுக்கு சயின்டிஸ்ட் இப்போ என்ன பண்றாங்கன்னா, புதுசா நம்ம வந்து இது பண்ணுவோம், நீ கொசு நீ என்ன பண்ற, வர மனுஷங்களை வந்துட்டு கடிச்சிட்டு ரத்தத்தை உறிஞ்சிட்டு போயிடுற இல்லையா, அந்த நீ உறிஞ்சுற ரத்தத்திலேயே உனக்கு வந்துட்டு விஷத்தை வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா தான் இருக்கு. ஆனா அது நமக்கும் விஷம் தானே, கொசு சாப்பிட்டு செத்து போதுன்னா அப்ப நமக்கும் பிரச்சனை வரலன்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஒரு உயிரினத்துல ஒர்க் ஆகிற விஷயம் இன்னொரு உயிரினத்துக்கு போகும்போது அது வந்துட்டு டிசேபிள் ஆயிடும், டீஆக்டிவேட் ஆயிடும்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹெச்ஐவியுமே அந்த மாதிரி தான். நிறைய பேர் டவுட் இருக்கும், கொசு மூலமா ஹெச்ஐவி பரவுமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கொசு போயிட்டு ஒரு ஹெச்ஐவி இருக்கிற ஒரு நபரை கடிக்குது அப்படின்னா அந்த ஹெச்ஐவி அந்த கொசுக்குள்ளே போகும்போது அது வந்துட்டு டீஆக்டிவேட் ஆகிடும். ஸோ அது வந்துட்டு அடுத்த மனுஷனை கடிக்க போகும்போது அதால் அதை வந்துட்டு உள்ளே செலுத்த முடியாது. ஸோ அது மாதிரி மனுஷங்களில் டீஆக்டிவேட்டாக இருக்கிற அந்த ஒரு ஒரு விஷயம் கொசுக்குள்ளே போனோடனே வந்துட்டு ஆக்டிவேட் ஆகி அதை வந்துட்டு போட்டு தள்ளுற மாதிரி ஒரு விஷயம் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் அது வந்து ஒரு ட்ரக், அதாவது மருந்து தான் பேசிக்காக. அது பேர் வந்துட்டு நைட்டிசினோன், கரெக்ட் தானே? நைட்டிசினோன், எஸ், நைட்டிசினோன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரக். இதை வந்து மனுஷங்க சாப்பிடும்போது இது அவங்க உடல்ல கலந்து அந்த ரத்தத்துல கலந்து நமக்கு நம்ம உடம்புல இன்ஆக்டிவாக தான் இருக்கும். ஒரு ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை கொசு வந்து கடிக்கும்போது அந்த கொசு இதால் அஃபெக்ட் ஆகி அதோட சோலி க்ளோஸ், சாப்டர் க்ளோஸ் அப்படின்ற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுவுமே இன்னும் விற்பனைகளாக வரல. இந்த ட்ரக் ஆல்ரெடி சந்தையில் இருக்கு, பட் ஆனால் வேற சில பர்பஸுகளுக்காக இருக்குது. ஸோ இதை வந்து இன்னும் மேலும் சில ஆராய்ச்சிகள்லாம் பண்ணி இதை வந்துட்டு ப்ராப்பராக கொண்டு வரணுன்றதை நோக்கி இப்போ வந்து போயிட்டு இருக்குது. கேட்குறேன் நல்லா இருந்துச்சு, பரவாயில்லையே, இது கூட நல்லா இருக்கே, சரி ஓகே ரைட் ஓகே. இது வந்து ஒரு செக்மெண்ட்டுங்களா. அடுத்த மேட்டருக்கு நான் வந்து வரேன். இப்போ குட் கொசு, குட் mosquito. இதெல்லாம் குட் கொசு குட் mosquito என்னமோ சொல்றியே, மஸ்கிட்டோனாலே ஒரு கெட்டது தானப்பா, கெட்டதுல எதிராக நல்லது, நல்லதுல எதிராக கெட்டதுன்ற மாதிரி குட் மஸ்கிட்டோனா என்ன அப்படின்னா, குறிப்பாக இது எங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, எங்க போயிட்டு இருக்குன்னா சிங்கப்பூர். சிங்கப்பூர்ல குட் mosquito அப்படின்னு சொல்லிட்டு ஒரு mosquito இனத்தையே அவங்க வந்துட்டு உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. mosquito இனத்தை அவங்க ஆர்டிஃபிஷியலா ஏன் அதெல்லாம் அவங்க பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குட் mosquito இல்லையா, நல்ல காரணத்துக்காக தான் வந்து போயிட்டு இருக்குது. பேசிக்கா அவங்க அங்க பண்ற, அதாவது அங்க வந்துட்டு அவங்க உற்பத்தி பண்ற மஸ்கிட்டோஸ் எல்லாம் வந்து மனுஷங்களை கடிக்காது, இந்த மாதிரி வந்து டிஸ்டர்ப் பண்ற அதெல்லாம் எதுவுமே பண்ணாது. அப்புறம் என்னத்துக்குறா அது அப்படின்னு கேட்டீங்கன்னா வரேன். அந்த மாதிரி மஸ்கிட்டோஸை mosquito கன் அப்படின்னு சொல்றாங்க. பேசிக்கா ஒன்றும் இல்லை, mosquito வெளியே அனுப்புறதுக்கான ஒரு இது. அந்த குஸ்மா சாரி அந்த குட் மஸ்கிட்டோலாம் பிடிச்சிட்டு வந்து அந்த மாதிரி ஒரு கன்னில் வச்சு அதை வந்து பப்ளிக் பிளேஸ்ல ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, அதனால என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த குட் மஸ்கிட்டோஸ் எல்லாம் என்ன பண்ணும்னா, இந்த மலேரியா, இந்த சிக்கன் குனியா, இந்த மாதிரி நோய்களை பரப்புற கொசுவெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கொசு கூட போயிட்டு மேட் பண்ணும்போது அந்த கொசுவால குட்டி போட முடியாது. பேசிக்கா மலட்டுத்தன்மை. இது போய் இன்னொரு ஃபீமேல் கொசு கூட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது அந்த ஃபீமேல் கொசுக்கு வந்துட்டு ஆஃப் ஸ்ப்ரிங்கே பிறக்காது. ஸோ இது மூலமாக அடுத்தடுத்து வந்து மல்டிப்ளை ஆகிறது வந்துட்டு குறையும் இல்லைங்களா. இந்த நோக்கத்தோட சிங்கப்பூர்ல இந்த சூப்பர் பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்றாங்க. எப்படி எப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியல, பட் நல்ல ஒரு பிளான் இல்லையா? ஸோ போயிட்டு அடுத்த வாரிசே இல்லாமல் பண்ணிடுறது. ஸோ இதுதான் வந்து பேசிக்காக நம்ம ஊரில் நாயெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நாயை வண்டியில் பிடிச்சி போயிட்டு அந்த பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் பண்ணி விட்டு அமுச்சு விட்ருவாங்கல்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான். ஆனால் கொசுக்கு பண்ணுறோம், அவ்வளோதான் விஷயம். ஓகே, இப்போது ஃபைனலாக அது முடிச்சதுக்கப்புறம் மூணாவது விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். கொசுவே இல்லாத கண்ட்ரி எதுப்பான்னு கேட்டிங்கன்னா ஐஸ்லாந்து. ஐஸ்லாண்டில் தான் வந்துட்டு கொசுவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மெயினாக சொல்லணும்னா அதோடைய கிளைமேட்டிக் கண்டிஷன், அங்கே வந்து சம்மர்ன்றது ரொம்பவே வந்து கம்மியாக இருக்கிற காரணத்தினால். அப்போ அண்டார்டிகாவில் கொசுவே இல்லைன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இப்போ தான் டவுட் வருது, நான் அதை செக் பண்ணல. பட் எனிவேஸ் ஐஸ்லாண்டில் கொசுவே இல்லாத கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. மெயின் ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சூரியன் சம்மர்ன்றது ரொம்ப வந்துட்டு கம்மியான டியூரேஷன் அப்படின்றதுனால கொசு உற்பத்தி ஆகிறதுக்கான அந்த சூழ்நிலைகள், அந்த கால இதெல்லாம் வந்து பெருசாக செட் ஆகாத காரணத்தினால அங்கே கொசு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டார்டிகா ஏன் இல்லை, இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. நான் வேணா செக் பண்ணிட்டு திருப்பி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். So that's it for today. இன்னைக்கு இந்த கொசு வீடியோவில் வந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இவ்வளோ தான். Yeah, thank you for வாட்சிங் this video and bye.